இப்போ காளியம்மாள்ன்றது ஒரு சாதாரணமான ஆள் கிடையாது, நாம் தமிழர் கட்சியினுடைய முகமாக அறியப்பட்டவர். காளியம்மாள் விவகாரத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பொதுச் செயலாளராக ஒரு பெண் தான் வர வேண்டும் என்று ஒரு தீர்மானம் வந்தபோது அந்த இடத்திற்கு மிக மிக பொருத்தமானவர் காளியம்மாள் தான் என்ற குரல் எழுந்தது. அதை வந்து சீமான் விரும்பவில்லை. தன்னுடைய மனைவி கயல்விழியை வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளராக ஆக்க வேண்டும் என்று அவர் தீர்மானித்துக் கொண்ட காரணத்தினால அந்த இடத்திற்கு போட்டிக்கு காளியம்மாள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு தான் அவர் நகர்த்தியிருக்கிறார். சீமானுடைய அத்தியாயம் போல காளியம்மாளுடைய அரசியல் அத்தியாயம் தீர்ந்து போகாதுன்னு நம்புறேன்.
காளியம்மாளுடைய அரசியல் அத்தியாயம் தீர்ந்து போகாதுன்னு நம்புறேன்.
என்னை வந்து பிரபாகரன் தம்பி, புலி, ஒரு டெரரான ஆள், டெரரிஸ்ட்டு அப்படின்னு பார்த்த தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாருமே இந்த பொம்பளை வந்து சொன்ன பிறகு சீமான் ஒரு ரொமான்டிக்கான பையன்தான் போல அப்படின்னு அதுக்கப்புறமா தான் பெண்கள் என்னை நேசிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்றாரு.
பெண்களை மீண்டும் கொச்சைப்படுத்துகிறார். தன்னை வந்து ஒரு பெரிய மன்மதன் மாதிரி காட்டிக்கிறது மூலமாக இன்னும் கேவலப்படக்கூடிய விஷயத்தை சொல்ற. அப்ப அமைதிப்படை படத்துல வந்து அசோசியேட் டைரக்டரா சீமான் வேலை செய்திருக்கிறார். அதுல இருக்கக்கூடிய அமாவாசை கேரக்டரை மணிவண்ணன் அவர்கள் சீமானை பார்த்து தான் எழுதியிருப்பாரோங்கிற சந்தேகம் என்னை போன்றவர்களுக்கு இப்போ இருக்கிறது. உங்களுக்கு வந்து ஒரு பெரிய இடத்துல வந்து சம்பந்தம் வருது. காளிமுத்து என்று சொல்லக்கூடிய முன்னாள் சபாநாயகருடைய மகள், சொத்து பத்தோடு இருக்கக்கூடியவங்க, வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு பெண் வந்து திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்பு வருகிறது என்பதற்காக ஒரு துணை நடிகை நீங்க கலட்டி விடுறீங்க. எனவே தமிழ் தேசியம் என்கிற சொல்லை உச்சரிப்பதற்கு சீமானுக்கு எந்த அருகதையும் இல்லை, எந்த யோக்கியதையும் இல்லை. சீமான் விரைவிலே சிறைச்சாலைக்கு சென்று விடுவார். பாலியல் குற்றவாளியாக அவருக்கான தண்டனையை விரைவில் நீதிமன்றம் அறிவிக்கும்.
பாலியல் குற்றவாளியாக அவருக்கான தண்டனையை விரைவில் நீதிமன்றம் அறிவிக்கும்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ காளியம்மாள்ன்றது ஒரு சாதாரணமான ஆள் கிடையாது, நாம் தமிழர் கட்சியினுடைய முகமாக அறியப்பட்டவர். இப்போ அவருக்கும் அந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. இப்போ அவர்கள் வந்து வேறு வேறு கட்சிகளுக்கு செல்ல போவதாகவும் செய்திகள் வந்துட்டு இருக்கு. இப்போ காளியம்மாள் விவகாரத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அது காளியம்மாளுக்கும் இவருக்கும் என்ன கருத்து வேறுபாடு என்பதை அவர் முதல்ல தெளிவுபடுத்தணும். அது எங்காவது தெளிவுபடுத்துறாங்களா அப்படின்னு பார்த்தா தெளிவுபடுத்தலை.
காளியம்மாளை சொல்கிறேன்.
எதற்காக? இல்லை, காளியம்மாள் ஏன் வந்து அந்த கட்சியை விட்டு நீங்குவதற்கு விருப்பப்படுகிறார், ஏன் வெளியேறுகிறார் அல்லது ஏன் வெளியேற்றப்படுகிறார்? அவராக போகவில்லை, அவரை போவதற்கான வாசல்களை இவர்கள் திறந்து வைக்கிறார்கள். காளியம்மா ஒரு பிசுறு என்று அவர் ஒரு அலைபேசி உரையாடலில் சொன்ன ஒளிப்பதிவு பல இடங்களில் பரவி கிடந்துச்சு
அப்புறமா நான் உசுருன்னு சொன்னேனே அது கேட்கலையா அப்படின்றார் சார்.
அப்படின்னு சொன்னார். ஏன் வந்து அந்த வார்த்தைகளை அவர் பயன்படுத்துகிறார் என்றால், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பொதுச் செயலாளராக ஒரு பெண் தான் வர வேண்டும் என்று ஒரு தீர்மானம் வந்தபோது அந்த இடத்திற்கு மிக மிக பொருத்தமானவர் காளியம்மாள் தான் என்ற குரல் எழுந்தது. அதை வந்து சீமான் விரும்பவில்லை. தன்னுடைய மனைவி கயல்விழியை வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளராக ஆக்க வேண்டும் என்று அவர் தீர்மானித்துக் கொண்ட காரணத்தினால அந்த இடத்திற்கு போட்டிக்கு காளியம்மாள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு தான் அவர் நகர்த்தியிருக்கிறார்.
என்பது தெளிவாக தெரிகிறது.
காளியம்மாள் அவர்கள் விஜய் கட்சியில் போய் சேர போகிறாங்க அப்படின்ற செய்திகளும் பரவிட்டு இருக்கு. திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படின்ற செய்திகளும் வந்துட்டு இருக்கு. எப்படி சார் பாருங்க, காளியம்மாள் இதற்கு பிறகும் அரசியல் வந்து நீடித்திருப்பாரா, எந்த கட்சிக்கு போவார் அப்படின்றது?
இல்லை, காளியம்மாளை பொறுத்தவரையில் அவங்களுக்கு பேச்சாற்றல் இருப்பது அனைவருக்கும் தெரியும். அவர் மீனவர் சமூகங்களில் மிகப்பெரிய கள செயல்பாட்டாளராகவும் அவர் இருக்கிறாங்கிறதுனால எப்பொழுதுமே கள செயல்பாட்டாளராக இருப்பவர்கள் வந்து பேச்சாளர்களாக இருக்க மாட்டாங்க. பேச்சாற்றல் மிக்கவர்கள் பல பேர் களப்பணி செய்பவர்களாக இருக்க மாட்டாங்க. இரண்டு ஒரு புள்ளியில் சந்திக்கிற போது அவங்க அரசியலில் மிகப்பெரிய உயரங்களை அடைவாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு ஆற்றல் காரணமாக, செயல்பாட்டு திறன் காரணமாக எந்த கட்சிக்கு போனாலும் அவங்களுக்கு வரவேற்பு கிடைக்கும், முக்கியத்துவம் கிடைக்கும். அவர்கள் அரசியல் பணி தொடரும். சீமானுடைய அத்தியாயம் போல காளியம்மாளுடைய அரசியல் அத்தியாயம் தீர்ந்து போகாதுன்னு நம்புறேன். அதனால அவர் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய கருத்துக்கு யார் உடன்படவில்லையோ, தான் சொல்றதை யார் கேட்கலையோ, அந்த சீமான் என்கிற ஒரு சர்வாதிகார மனநிலை படைத்த ஒருவருக்கு மாற்று கருத்தை யார் முன்வைத்தாலும் அவர்கள் அந்த கட்சியினுடைய துரோகிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கத்தை வைத்திருக்கிறான். நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு கட்சியில இவ்வளவு துரோகிகளா இருப்பான், ஒரு மாவட்ட செயலாளர்ல இருந்து அவ்வளவு பேருமா துரோகியா இருப்பான். எல்லா கட்சியிலையுமே கருத்து முரண்பாடு உண்டு. யாரோ ஒரு சிலர் வெளியேறி போவாங்கங்கிறது இயற்கை தான். விதிவிலக்காக ஒருவர் வெளியில போறதுக்கும் ஒட்டுமொத்த கட்சியே வெளியில போறதுக்கும் வேறுபாடு இல்லையா?
இது நாம் தமிழர் கட்சியின் சீர்திருத்த காலம், களைகளை பிடுங்கும் நேரம் அப்படின்னு சொல்றாங்க சார் அவர் ஆதரவாளர்கள்லாம்.
அது கட்சி கட்டுப்பாட்டை மீறியதற்காக யாரையாவது வெளியேற்ற வேண்டும் என்றால் சீமானைத்தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து முதல்ல வெளியேற்றணும். ஏன்னா அவர் தான் கட்சி கட்டுப்பாட்டை வந்து மீறி இருக்கிறார். பெரியார் எனக்கு வழிகாட்டின்னு சொன்னது அவர் தான். சொல்லிட்டு பெரியாரை குறித்து அவதூறு பேசுகிறவரும் அவர் தான். அம்மாட்டையும் மகட்டையும் ஒன்னா போக சொன்னார்னு சொன்ன அசிங்கமாக அவதூறுகளை இல்லாத பொய்களை சொன்னதும் அவர் தான். அப்ப கட்சி கட்டுப்பாட்டை மீறினார் என்று யார் மீதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் சீமான் மீது தான் நடவடிக்கை எடுக்கணும்.
இல்லை, கட்சிகளுக்கான விதியை உருவாக்கி அதை அமல்படுத்துறதுலேயே காலதாமதம் பண்ணியிருக்காரு. விதி, அதாவது ஜெகதீஷ் பாண்டியன் அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, கட்சிக்கான விதிகள்னு கொடுத்தப்ப அதை இன்னி வரைக்குமே அதை ஓப்பன் பண்ணியே பார்க்கல அப்படின்னு சொல்றாரு சார்.
சீமானுக்கு வாசிக்கிற பழக்கம் கிடையாது. அவர் எப்பொழுதுமே வந்து என்னென்னா எல்லாமே வந்து டைலாக்கு தான். சீமானுக்கு காதுகளே கிடையாது, வாய் மட்டும்தான். யார் சொல்வதையும் அவர் கேட்கக்கூடிய பழக்கமும் கிடையாது, வாசிப்பு பழக்கமும் கிடையாது. வாய்க்கு வந்ததை அவர் அடிச்சு விடுவார். இன்னைக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுவார். முத நாள் என்ன சொல்லுவார், அண்ணாதுரை ஒரு பிச்சைக்கார பையன் ஒரு மீட்டிங்கில் பேசுகிறாரு. அடுத்த நாள் சொல்கிறாரு, அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை போல வந்து தலைவர் உண்டா அப்படிங்கிறார். ஏண்டான்னு கேட்டால் ஈரோடு இடைத்தேர்தலில் முதலியார்கள் வாக்கு இருக்கிறது, அந்த சமூகம் வந்து நம்மளுக்கு ஏற்க மாட்டாங்கன்னு யாரோ சொல்லியிருக்காங்க. உடனே அண்ணாவை போட்ட ஒரு பேரறிஞர் பெருந்தகை உண்டா அப்படிங்கிறாரு. மாற்றி மாற்றி பேசுகிறாரு. அவருக்குன்னு நிரந்தர கோட்பாடு கிடையாது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும். விஜய் வந்து என்ன சொன்னார், என் தம்பி அண்ணனும் தம்பியும் பேசுறதுல ஆச்சரியம் என்ன இருக்குன்னு கேட்டார். ஸோ சில நாட்கள் கழித்து என்ன சொன்னார், அவன் லாரியில் அடிபட்டு சாகணும்னாரு.
அப்போ அவருக்குன்னு நிரந்தரமான கோட்பாடு கிடையாது. குடிகாரன் பேச்சு விடிந்தால் போச்சுன்ற மாதிரி மாறி மாறி பேசுகிறாரு. அதனால் அவர் ஒரு ஸ்டெடி மைண்டாகவே இல்லை. அவர் வந்து தீவிரமான மனப்பிறழ்வில் இருக்கிறாரா, மனம் சமநிலை வந்து சீர்குலைந்து விட்டதா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு அவருக்கு கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை. ஒரு பைத்தியக்காரன் உளறுவதை போல சீமான் நடந்து கொள்கிறார்.
சீமான் விஜயலட்சுமி அவருடைய வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு வந்தது சார். அது வந்து விஜயலட்சுமி வாபஸ் வாங்கினாலும் இது வந்து சாதாரணமான வழக்கு இல்லை, இது பாலியல் பலாத்கார வழக்கு அப்படின்னு கிளைம் பண்ணி நீதிமன்றம் விசாரித்து பல்வேறு விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. 7 முறை கருக்கலைப்பு நடந்திருக்கு, விஜயலட்சுமி மிரட்டி தான் வாபஸ் வாங்கியிருக்காங்க வழக்குகளை அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ naam tamilar katchi ஏற்கனவே வந்து அதனுடைய முடிவுரையை நோக்கி போயிட்டு இருக்கும்போது இது மாதிரியான விஷயங்களும் சீமானை துரத்துவதை எப்படி பார்க்குறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிது சார் இதை?
தான் விரித்த வலையில் தானே விழுந்ததுதான் சீமானின் கதை. சீமானுக்கு வந்து பொது ஒழுக்கம் இல்லை என்று பல பேருக்கு தெரியும். அவர் மேடைகளிலே ரொம்ப அநாகரிகமாக பேசுகிறார். ஒரு கூட்டத்திலே செருப்பை தூக்கி காண்பித்தார். சங்கின்னு சொன்னால் என்னை செருப்பை கழட்டி அடின்னு சொல்லிட்டு சொன்னார். சொல்லிட்டு கொஞ்ச நாள் கழித்து சங்கி என்றால் சக நண்பன் என்று அர்த்தம்னு சொன்னார். அப்போ செருப்பை கழட்டி யார் அடிக்கணும்னு தெரியல. அவர் செருப்பால் அவரையே அவர் அடித்துக் கொள்ள வேண்டும் அப்படி சொன்னதுக்காக. அவருக்கு நிரந்தரமான கொள்கை கோட்பாடு கிடையாது. 15 ஆண்டு காலம் பெரியாரினுடைய புகழை பாடி நான் பெரியாரின் பேரன் என்று பேசினார். அதற்கு நேர் முரணாக திராவிடத்தை வீழ்த்துவேன் என்று பெரியார் குறித்து அவதூறுகளை பேசுகிறார். மறைந்த தலைவர்கள் குறித்து அவதூறு பேசுவது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதுமே ரசிக்க மாட்டார்கள். வரலாற்றில் வாழ்கிற ஒரு தலைவரை அவர் காலத்திலே வாழாத ஒருவர் பேசுவது என்பதே முதல்ல அரசியல் அநாகரிகம். சரி, தனிப்பட்ட முறையிலே வந்து அவர் விஜயலட்சுமியை வந்து காதலித்திருக்கிறார் அல்லது அவங்களோடு சேர்ந்து வாழ்ந்திருக்கிறார். அதுக்கு முறையாக வந்து அவங்கள வந்து அவர் திருமணம் செய்வதற்கு முன்பு பேசி அவங்களோட வந்து ஒரு முறைப்படியாக வந்து அவர் விடுதலை பெற்றிருக்கணும். தனிப்பட்ட முறையிலையாவது கூப்பிட்டு அவங்கள செட்டில் பண்ணியாவது இருக்கணும். அதை ஏமாற்றி இருக்கிறார். அந்த காலகட்டத்தில் ஏன் உங்களால் புகார் கொடுக்க முடியலை என்று ஒரு ஆணாதிக்க திமிரோடு வேற பல நேர்காணல்களில் பேசுகிறார். அது ஒரு தவறான விஷயம். அவங்களால வந்து ஒரு கட்சி நடத்தக்கூடியவங்களை, லட்சக்கணக்கான தொண்டர்கள் வைத்திருக்கிறவங்களை, பொருளாதார பின்புலம் இருக்கக்கூடிய ஒருத்தங்களை, ஒரு துணை நடிகையினுடைய லெவலில் இருக்கக்கூடிய ஒருத்தங்க, பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கிற ஒருத்தங்க, எந்த தொண்டர் பலமோ அடியாள் பலமோ இல்லாத ஒருத்தங்க எப்படி வந்து அதை போய் தடுத்து நிறுத்த முடியும்னு ஒரு கேள்வி இருக்கிறது
மேடையில் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, என்னை வந்து பிரபாகரன் தம்பி, புலி, இவன் ஒரு டெரரான ஆள், டெரரிஸ்ட்டு அப்படின்னு பார்த்த தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாருமே இந்த பொம்பளை வந்து சொன்ன பிறகு சீமான் ஒரு ரொமான்டிக்கான பையன்தான் போல அப்படின்னு அதுக்கப்புறமா தான் பெண்கள் என்னை நேசிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்கிறார் சார்.
என்று சொல்வதன் மூலமாக பெண்களை மீண்டும் கொச்சைப்படுத்துகிறார்.
விஜயலட்சுமியை கொச்சப்படுத்துறதோடு இல்லாமல் தன்னை வந்து ஒரு பெரிய மன்மதன் மாதிரி காட்டிக்கிறது மூலமாக இன்னும் கேவலப்படக்கூடிய விஷயத்தை சொல்கிறேன். அப்போ சீமானுக்கு பொது ஒழுக்கமும் கிடையாது, தனி மனித ஒழுக்கமும் கிடையாது.
இடும்பாவன கார்த்தியா பயப்படாத, உன் மேலே ஏதாவது ஒரு பொண்ணு வந்து வழக்கு கொடுத்தாருன்னா பயப்படாத, இதுக்கப்புறம் நீ பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, ஒரு பாலியல் குற்றவாளியாக இருக்கக்கூடிய சீமான் அதற்கு தண்டனை விவரங்கள் மட்டும்தான் இன்றும் அறிவிக்கவில்லை. நிச்சயமாக நீதிமன்றம் அவர் மீது தண்டனையை விதிக்கும் என்பது உறுதியான விஷயம்தான். மறைந்த தலைவர்கள் குறித்த அவதூறுக்கும் சேர்த்து அவருக்கு எல்லா நீதிமன்றங்களிலேயுமே வழக்கு இருக்கிறது. கட்சி காலாவதி ஆகிவிட்டது, தன்னை நோக்கி வந்தவர்கள் எல்லாமே நம்ம ஒரு தவறான தலைமையை தேர்ந்தெடுத்து விட்டோம், இவர் பேசுகிற தத்துவத்திற்கோ இவர் வாழுகிற வாழ்க்கைக்கோ எந்த சம்பந்தமும் கிடையாது. சீமான் வந்து மேடை பேச்சிலே மட்டும் தன்னை புலியாக காட்டிக் கொள்கிற அடிப்படையிலே ஒரு பயந்து இருக்கக்கூடிய ஒரு பூனையாகத்தான் அவர் இருக்கிறாரே தவிர நிஜத்தில் ஒரு புலியே கிடையாது. விடுதலை புலிகளை பற்றி பேசுவதற்கான எந்த யோக்கியதையும் சீமானுக்கு கிடையாது. ஏனென்றால் விடுதலை புலிகள் வந்து தனி மனித ஒழுக்கத்துக்கு ஒரு உதாரணமாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து பெண்கள் மீது வந்து எந்த பெண்கள் மீதுமே அவர்கள் கை வைத்ததே கிடையாது. பெண்களுக்கென்று தனியாக இராணுவத்திலே ஒரு அமைப்பை உருவாக்கி தந்திருக்கிறார்கள் என்கிற வரலாற்றையெல்லாம் நம்ம பார்த்ததற்கு பின்பு அதற்கு நேர் விரோதமாக ஒரு பெண் குற்றச்சாட்டு சொல்லுகிறார். அது உண்மையிலேயே அந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதற்கான ஆதாரங்களை, புகைப்பட ஆதாரங்களை, வீடியோ ஆதாரங்களை கொடுத்ததற்கு பின்பு கொஞ்சம் கூட வெக்கம் மானம் எதுவுமே இல்லாமல் மறுபடியும் அது குறித்து அவர் விளக்கம் சொல்றாரு. என்னமோ அவர் பெரிய புரட்சியை நடத்த போனது மாதிரியும் அதை தடுக்கிறக்காகத்தான் விஜயலட்சுமி வந்தது மாதிரியுமே அவர் தொடர்ந்து பேசுறாரு. அப்ப அவருக்கு எந்த விதமான அடிப்படை நியதியுமே அவர்கிட்ட இல்லை. அடிப்படை அறமற்ற ஒரு மனிதராக சீமான் இருக்கிறாரு. அதனால அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், மனசாட்சி உள்ளவர்கள்லாம் வெளியேறி போயிட்டாங்க. அந்த கட்சியை வச்சு கொஞ்சம் பேர் வசூல் செய்யக்கூடியவங்க, வரவு செலவு செய்யக்கூடியவங்க, அதை விட்டு போயிட முடியாது, நம்ம ரொம்ப நாள் இருந்துட்டோம் இழந்துட்டோங்கிறவங்க கொஞ்சம் பேர் மிக குறைவான ஆட்கள் தான் இப்போ இருக்காங்க. அதனால் அது தொடர்ச்சியாக தினசரி செய்தி, இந்த கட்சியினுடைய கொள்கை வரப்பு செயலாளர் தமிழரசன் வெளியே போயிட்டாரு, மாவட்ட செயலாளர் ராயப்பன் வெளியே போயிட்டாரு, ஜெகதீச பாண்டியன்கிற மாநில ஒருங்கிணைப்பாளர் வெளியில போயிட்டாரு என்று ஒவ்வொரு நாளும் ஒரு செய்தி வந்து கொண்டே இருக்கிறது.
விஜயலட்சுமி வழக்கில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த திராவிட கட்சிகள் வந்து எங்கள் அண்ணனை எதிர்க்க திராணி இல்லாமல் துப்பு இல்லாமல் ஒரு பெண்ணை வந்து விலைக்கு வாங்கி அவங்க மூலமாக கேஸ் நடத்தி எங்கள் அண்ணனை வீழ்த்த முயற்சிக்கிறாங்க அப்படின்னு கிளைம் பண்ணுறாங்க சார்.
விஜயலட்சுமியை வந்து காதலின் பேரால் ஏமாற்றியதற்கு வந்து திராவிட கட்சிகளா காரணம்? 7 முறை கருக்கலைப்பு செய்ததற்கு திராவிட கட்சிகளா காரணம்? அப்படி பார்த்தா சீமான் ஒரு பாலியல் குற்றவாளியாக மாறியதற்கே திராவிட இயக்கம் தான் காரணமா? எப்படி அது என்ன வகையான நியாயம்? உங்களுக்கு வந்து ஒரு பெரிய இடத்துல வந்து சம்பந்தம் வருது. காளிமுத்து என்று சொல்லக்கூடிய முன்னாள் சபாநாயகருடைய மகள், சொத்து பத்தோடு இருக்கக்கூடியவங்க, வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு பெண் வந்து திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்பு வருகிறது என்பதற்காக ஒரு துணை நடிகை நீங்கள் கலட்டி விடுறீங்க.
அமைதிப்படை படத்தில் வந்து அசோசியேட் டைரக்டராக சீமான் வேலை செய்திருக்கிறார். அதில் இருக்கக்கூடிய அமாவாசை கேரக்டரு மணிவண்ணன் அவர்கள் சீமானை பார்த்து தான் எழுதியிருப்பாரோங்கிற சந்தேகம் என்னை போன்றவர்களுக்கு இப்போ இருக்கிறது. ஏன்னா அதில் தான் வந்து அந்த கஸ்தூரி கேரக்டரை கழட்டி விட்டுருவார். இப்போ இருக்கிற இந்த நடிகை கஸ்தூரியை தான் சொல்கிறேன், அது கேரக்டரில் வந்து தாயம்மாங்கிற கேரக்டரை கழட்டி விட்டுருவார். அதே இடத்துல தான் விஜயலட்சுமி கதறிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவருக்கு எப்படின்னா அவர் பெரிய இடத்துல சம்பந்தம் பண்ணுறதுக்காக தான். அதனால் அமாவாசை கேரக்டராக தான் சீமான் வாழ்ந்துட்டு இருக்காரு. சீமான் இனிமேலும் தமிழ் தேசியம் பேசுவது என்பது அந்த தத்துவத்திற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அவமானம், கேவலம். உண்மையான தமிழ் தேசியவாதிகள் யாருமே பெரியாரை எதிர்த்ததில்லை, இடதுசாரிகளை எதிர்த்ததில்லை, இது மாதிரி வலதுசாரிகளோடு வந்து ரகசிய ஒப்பந்தம் செய்ததில்லை, RSSக்கு அடிபணிந்ததில்லை, இது போன்ற திரைமறைவு வேலைகளை வந்து புரோக்கர் வேலையை பார்த்ததே கிடையாது. எனவே தமிழ் தேசியம் என்கிற சொல்லை உச்சரிப்பதற்கு சீமானுக்கு எந்த அருகதையும் இல்லை, எந்த யோக்கியதையும் இல்லை. சீமான் விரைவிலே சிறைச்சாலைக்கு சென்று விடுவார். பாலியல் குற்றவாளியாக அவருக்கான தண்டனையை விரைவில் நீதிமன்றம் அறிவிக்கும்.
ஆனால் எல்லா ப்ரெஸ் மீட்லுமே ஒரு 20 பெண்கள் புடைசூழ தானே சார் வருகிறாரு. பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் வந்து என் பக்கம் நிற்கிறாங்கன்றத தொடர்ந்து கிளைம் பண்ணிட்டு இருக்காரு சார்.
அதாவது பாஜகவில் என்ன செய்வாங்கன்னா, தொப்பி போட்டு கொஞ்சம் முஸ்லீம்களை ரெடி பண்ணி வேணும்னே முன்னாடி நிறுத்தி, ஏன் நாங்கள் வந்து வக்பு சட்டத்தை எதிர்க்கவே இல்லை, பாஜக வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து துரோகம் செய்யவே இல்லை அப்படின்னு அவங்க வழியை சொல்ல சொல்கிறதுக்காக ஆட்களை செட்டிங் பண்ணுவாங்க. இது வழக்கமாக செய்கிறது தான். இப்போ வன்னியர் மாநாட்டில் போய் ஏர்போர்ட் மூர்த்தி பேசுகிறார் இல்லையா, அதெல்லாம் ஒரு வழக்கம் தான், எப்போவுமே உள்ளது தான். வேலூர் இப்ராஹிம்னு ஒரு ஆளை கூட்டிகிட்டு போகிறாங்கல்ல பிஜேபியில், எதுக்காக கூப்பிட்டு போகிறாங்க? அந்த சமூகத்திற்கு ஒரு துரோகி கிடைச்சிருக்கான்னு கூட்டு போகிறாங்க இல்லையா? அது மாதிரி எல்லா சமூகங்கள்லையுமே எப்படி வந்து ஒரு கோடாரி காம்பு வந்து அந்த மரத்திலிருந்து தயாரிக்கப்பட்டு மரத்தை வெட்டுவதற்கு காரணமாக இருக்கிறதோ, அது மாதிரி எல்லா சமூகங்களையும் சில கோடாரி காம்புகளை உருவாக்குறாங்க. அதனால் அவர் வந்து பெண்களை அருகில் வைத்துக் கொள்வதனாலேயே அவர் ஒழுக்கமுடையவர் என்ற அர்த்தம் அல்ல. அந்த பெண்களின் நிலைமையை பார்த்து நம்ம பரிதாபப்படணும். அந்த பெண்கள் தங்களுடைய மரியாதையை காப்பாற்றிக் கொள்ளணும், அவர்கள் தங்கள் கண்ணியத்தை காப்பாற்றிக் கொள்ளணும். அந்த சகோதரிகளுக்கு நான் வேண்டுதல் விடுக்கிறேன், இது போன்ற பாலியல் குற்றவாளிகளோடு நீங்கள் காட்சி தராதீர்கள், உங்கள் கண்ணியத்தை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளணும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நிற்கிறோம். நன்றி சார்.